Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார மையம். ஸோ இதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது. இது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ போஸ்ட்டை பொறுத்தவரை போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாப் வந்து நகர்ப்புற வாழ்வாதார மையம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து அவங்க கேட்டிருக்க பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சமுதாய அமைப்பாளர். ஸோ அந்த சமுதாய அமைப்பாளரை ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிவகாசி மாநகராட்சி சமுதாய வந்து அமைப்பாளர், காலி பணியிடம் வந்து மூணு, சேலரி வந்து பதினாறாயிரம் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது வந்து அருப்புக்கோட்டை நகராட்சி. ஸோ சமுதாய அமைப்பாளர் குவாலிஃபிகேஷன் அதாவது பேசிக் காலி பணியிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று, சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்து ராஜபாளையம் நகராட்சி சமுதாய அமைப்பாளர் பணியிடம் வந்து ஒன்று, பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. விருதுநகர் நகராட்சி சமுதாய அமைப்பாளர் பணியிடம் வந்து ஒன்று, சேலரி பதினஞ்சாயிரம். திருவில்லிபுத்தூர் நகராட்சி சமுதாய அமைப்பாளர் பணியிடம் ஒன்று, சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். சேத்தூர் செட்டியார்பட்டி பேரூராட்சிகள் சமுதாய அமைப்பாளர் பணியிடம் ஒன்று, சேலரி வந்து பதினாலாயிரம் ரூபாய். மொத்தம் எட்டு காலி பணியிடம் இருக்குது. ஸோ ஹையஸ்ட் சேலரி அப்படின்னு பார்க்கும்போது பதினாறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு பர்ஃபெக்டான சேலரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பேசிக் கிராஜுவேட், நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணலாம். நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். எக்ஸ்ட்ரா பார்க்கும்போது கம்ப்யூட்டர் பேசிக்ஸ், எம்எஸ் ஆஃபீஸ் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்புனா கணினி தகுதியை வந்து கேட்க மாட்டாங்க. டிகிரி அப்படின்றனால எக்ஸ்ட்ரா வந்து கணினி பேசிக்ஸ் கேட்குறாங்க. கம்ப்யூட்டர் எம்எஸ் ஆஃபீஸ் படிச்சிருக்கணும் அப்படின்றத. குவாலிஃபிகேஷன் ஓகே. ஸ்பெசிஃபிக்காக இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்க்கும்போது விருதுநகர் மாவட்ட பீப்புள் மட்டும்தான் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த ஜாபை அப்ளை பண்ணலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக மகளிர் குழுவில் உறுப்பினராக இருக்கணும், இதுதான் மெயினாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மகளிர் குழு ஆல்ரெடி உங்களுக்கு நல்லாவே தெரியும், மகளிர் குழுக்கு எந்தளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சமுதாய அமைப்புலனால இந்த மாதிரி குழுவில் உறுப்பினர் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜாபை வந்து நம்ம ஆஃப்லைனில் தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸ்பெசிஃபிக்காக அவங்க அப்ளை ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மகளிர் குழுவில் உறுப்பினராக இருக்கீங்களா அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து ஏஎல்எஃப் ஸோ இதில் இருக்கணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேலாளர் நகர்ப்புற வாழ்வாதார மையம் எல்சிசி ராஜபாளையம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஜாப்க்கு எல்லாமே ஓகே. பட் மகளிர் உறுப்பினர் அப்படின்றது கொஞ்சம் ட்விஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் அஞ்சு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் தான். சமுதாய அமைப்பாளரை நம்ம கான்ட்ராக்ட் பேசிக்ஸில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக்காக வந்து ராஜபாளையம் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த போஸ்டிங்கை நம்ம சென்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கடுத்து அவங்க கொடுத்துருக்க அந்த ஆறு கேட்டகிரியில் ஏதாச்சும் ஒரு போஸ்டிங்ஸ் நமக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த ஜாபை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பட் ஆஃபீஸ் டைம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பத்து டு மூணுக்குள்ளே பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இந்த குட் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.